சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. செமையான வண்டி, விட்டுறாதீங்க. வண்டினா வண்டி தரமான வண்டி. எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு, டபுள் சிக்ஸு, சும்மா ஆறு ஏர் பேக், சும்மா டமால் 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 டபுள் எயிட்டு. சூப்பராக வண்டி, விட்டுறாதீங்க. தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தினாக்கா அந்த பக்கம்லாம் பார்த்தினாக்கா ஏழு ரூபாய் ஏழாயிரம் ரூபா விற்றுனுக்குது. நான் தரப்போகிற ரேட்டு ரொம்ப கம்மியாக தரப்போகிறேன். இது யாருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வக்கீல் அட்வொகேட் வண்டி, செமையான வண்டி, நல்லா தரமாக வச்சுட்டா சஸ்பென்ஸ் வேலை செய்திருக்காங்க. இன்ஜின் டாப்பாக இருக்கும், நாலு டயர் நல்லாயிருக்கும், கம்மி கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. டீசல் வண்டி, விட்டுறாதீங்க. கஸ்டமர் வந்து என்னை ஏழு ரூபா சொன்னார், ஏழு ரூபா போகாது அந்த ரேட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏழு ரூபாய் கிடையாது, ஆறு ஆறு ரூபாய் கிடையாது, ஆறு ரூபாய் கிடையாது, அஞ்சே காலம் கிடையாது, அஞ்சை உடச்சி தரேன் சார். எப்படியா அஞ்சை உடச்சி தர விட்டுறாதீங்க. அஞ்சு பணத்தை கண்ணில் காட்டுங்க, அஞ்சை உடச்சிடலாம். உடச்சிக்க சார். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி ஆஃபரில் அஞ்சு உடச்சி தரேன், நீ எங்கன்னா கேட்டு பாருங்கள் சார். நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சா குத்துறேன் சார். எவ்வளோ? நாலு எழுபத்தஞ்சு குத்துருவேன். நாளைக்கு நான் எங்கள் விநாயகர், அதாவது நான் என்றைக்கும் முருகரை வேண்டுவேன், முருகருக்கு அண்ணனா வந்து விநாயகர் நான் வேண்டிக்கிறேன். முதற் கடவுள், மூத்த கடவுள் வந்து மு மு விநாயகர், அவருக்கோசமே சிறப்பாக அதிரடி தள்ளுபடியாக நாலு லட்சம் விநாயகர் மாரி நல்லாயிருக்கும். சூப்பராக விட்டுறாதீங்க. பார்த்து வர விநாயகர் முகம் மாரியே இருக்குது அழகாக. அதனால் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தரேன், விட்டுறாதீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்குவாடா ஆக்டிவா, செம்மையான வண்டி சார். சார் வண்டி ஓட்டினது நூற்றி இருபது வருஷம் வண்டி, ஒரு சின்ன அலாய்மெண்ட் கூட கிடையாது சார். சரியான வண்டி சார், நல்லா இருக்கு சார். ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு ஓனரு. நம்பர் பாருங்கள், super number seven nine eight nine சொல்லிட்டு ஃபேன்சி நம்பர். செமையான வண்டி. இன்றைக்கிலாம் பார்த்தீங்கன்னா இது லக்ஸரி வண்டி நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் எட்டு லட்ச ரூபா போயினுது. அப்போத்து ரேட்டு ஏழு லட்சம் எட்டு லட்சம். இந்த மாதிரி வண்டிலாம் நம்ம வாங்கும்போது சும்மா தொட்டு தான் பார்ப்போம். இன்னைக்கு என்ன பண்ணார் அவர் சொன்னார், எவ்வளோ சார் நான் போனேன், ரெண்டு ரூபா சொன்னார். ரெண்டு ரூபாலாம் விற்க வைக்காது, இந்த மாடலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. வண்டி A C, power steering, power window, central lock எல்லாமே சார் வண்டி. ஏர் பேக் வருது, சூப்பராக இருக்கும். ரெண்டு ரூபா கிடையாது, ஒன்று எண்பது கிடையாது, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடையாது, ஒன்று முப்பதும் கிடையாது, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிடையாது, ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரேங்க. டீசல் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் கொடுத்து பார்க்கலாம். செம வண்டி, நல்லா இருக்கும், லக்ஸரியான வண்டி. உள்ள இன்ட்லாம் காட்டுற பாருங்க, சரியான வண்டி பாருங்க. ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு அவ்வளோ அருமையாக சார் வண்டி. ஒரே ஒரு கண்ணாடி மட்டும் கிராக்கு, அது போட்டுங்க. மூவாயிரத்தி எட்நூறுவா கண்ணாடி மட்டும் இருக்குது, சொல்லிக் கொடுப்பேன். கண்ணாடி மட்டும் வாங்கி போட்டுங்க. தெளிவான பாடி, எஃப்சினால உள்ள சீட்டுங்கெல்லாம் பாரு, அட்டகாசமாக பாருங்க. விநாயகர் ஆஃபருக்கோசம் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு யாருமே தர முடியாது. டீசல் வண்டி நான் தரேன்.
ஆமாம், அவர் புள்ளியார், ஒரு முருகர். முருகர் ஒன்று முருகர் எடுத்துக்கலாம், புள்ளியார் ஒன்று புள்ளியார் எடுத்துக்கலாம். அள்ளிக்கோ அசத்திக்கோ நச்சு சாமியான வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் இந்த வண்டியும், நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்துக்கு அந்த வண்டியும் நான் தர்றேங்க. நீங்கள் வர்றீங்க. ஏசி போட்டா சில்லு இருக்கா? வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். உள்ள அந்த இன்ட்ரி காட்டுறேன் பாரு. சரியா சார், நல்லா சார் வண்டி. போ சார், நம்மளா தொட்டு தான் பார்த்துங்க போது. இன்றைக்கெலாம் பாருங்க, உன்னால் வந்து நிறைய வண்டி பார்த்துங்கிறேன். அருமையான உள்ள இன்ட்ரியில் காட்டுறேன் பாருங்க. அதாவது A C, power steering, power window, central lock. இந்த ஏசிலாம் பாருங்க, இங்கேயே மொத்தம் நாலு காரணம் இங்கேயே ஏசி. ஏசிலாம் இங்கேயே வந்து பாருங்க. இங்கேயும் ஏசி, அங்கேயும் ஏசி, மேலே சூப்பராக சார் வண்டி. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு யாருமே தர முடியாது சார் வண்டி. அந்த மாதிரி சார் வண்டி. இந்த சீட்டு கொஞ்சம் திறந்து காட்டு, இந்த இது பட்னி சீட்டு சீட்டு மடிச்சு காட்டுது, இஷ்டு காட்டு சேட்டு தாங்க வச்சுறாங்க. அது பாட்டில் கூட உள்ள வச்சுன்னு போயினேக்கலாம் நீங்கள். சூப்பராக சார் வண்டி. இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எல்லாம் தலை தலையை பிச்சுறாங்க. சரவணா என்ன சரவணா ஒன்றுமே புரியல, என்னத்த கம்மி கம்மியாக கொடுத்துரு, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லி தலை தலையை பிச்சுறாங்க எல்லாருமே. பிச்சுக்கிட்டோம், எப்படியா பிச்சுக்கிட்டோம். நான் தரப்போகிறது ஒரே ரேட்டு, விலை கம்மியாக கொடுக்குற ஒரே ஆசை தான் சார். என் ஆசையே ஒரே ஆசையே, விலை எல்லாம் கம்மியாக போகணும். எனக்கு வேறு எந்த ஆசையும் கிடையாது சார். நான் பட்ட கஷ்டம் யாருமே படக்கூடாது. எங்கள் ஃபேமிலிக்கு அப்போது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஸ் வந்து ரொம்ப ஃபேமஸான குவாலிஸ்லாம். அப்போல்லாம் பார்த்தா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் குவாலிஸ்லாம். நான் நினச்சிப்பேன், அடடா இந்த குவாலிஸை பார்த்தா என் குடும்பத்தோடு நாங்கள் ஒன்றா போனோம் ஒரு ஆசை இருக்கும். அப்போல்லாம் வாங்க போனேன். இன்றைக்கெல்லாம் குவாலிஸ்லாம் பார்த்தா பத்து பாஞ்சு குவாலிஸ் ஓட்டேன். இன்றைக்கி எக்ஸி பாயிண்ட்டு ஓட்டி பார்த்துட்டேன். இதெல்லாம் யாரால? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். உங்கள் ஆதரவுனால நல்லா இருக்கிறேன் சார். இந்த மாதிரி வண்டிலாம் ஓட்டி பாருங்க, நல்லா இருக்கு வண்டியை. விட்றாதீங்க, செம்மையான வண்டி. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். முதலே சொல்லலாம்னு நினச்சேன், அது மறந்துட்டு இப்போ சொல்கிறேன் பாருங்க. ஒன்றும் இல்லை, நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் வச்சுங்களா, அவரு ஒரு சின்ன ஒரு இதை வச்சுறாரு, மெடிக்கல் ஷாப் டாக்டர் வச்சுறாரு. அவர் என்ன பண்ணார், ஆசை ஆசையாக சேர்த்து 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 வச்சு ஒரு லட்சம் ஆச்சு, ஒன்றே கால் லட்சம் ஆச்சு, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆச்சு, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஆச்சு வண்டி சேர்த்து அவங்க வீட்டுக்காரம்மா நகைலாம் எடுத்து வச்சிட்டாரு, வச்சு எடுத்துட்டாரு, வண்டி வாங்கிட்டாரு. வாங்கி ஒரு எட்டு மாதம் ஆகுது. எட்டு மாதம் கழிச்சு வண்டி எடுத்து கொடுக்குறேன்றாரு. அப்படியே அழுகுறாரு அந்த வண்டி கொடுத்து. என்ன நான் ஏன் அழுகுறேன்னா, நல்ல வண்டி எனக்கு கொடுத்து மனசு கஷ்டமாகுதுண்ணா, கொடுத்துட்டு போகிறேன் நான். என்ன விஷயம் கேட்டேன் நான். என்ன சார் விஷயம்னு கேட்டாக்கா, இது போல் வந்து அந்த வண்டியை நான் விற்றுட்டு போகிறேன். எதுக்குன்னு கேட்டாக்கா, அவங்க சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனோமா, நல்லா கதைகள், அவங்க சொந்த கல்யாண கல்யாணத்துக்கு போனோமா, அதுக்கு அவங்க வீட்டுக்கார அம்மாக்கு நகைலாம் வச்சுட்டாரான், நகையை மூக்கணுமா. ஐயோ, நான் சொல்லிட்டேன் ஒரு ஐடியா அப்படின்னா, உன் பொருளும் இருக்கும், நீ கல்யாணத்துக்கும் போகலாம், எந்த ஒரு துறையும் கிடையாது, என்னண்ணா பண்ணலாண்ணா. சார் கல்யாணன்றது ஒரு ரெண்டு நாள் கல்யாணம், ரெண்டு நாள் கூத்துக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கார் விற்கிறதா அப்படின்னு. என்னான்னு கேட்டாக்கா, நான் சொல்கிறது கேளுண்ணே, ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் நடந்தது தான். நான் எனக்கு கல்யாணம் ஆகி வந்தேன் சார். கல்யாணம் ஆகிட்டு ஒரு சின்னதாக ஒரு இடம் ஒன்று வாங்கினேன், காலி இடத்த வாங்கினேன். அப்போ காலி இடம் வாங்க சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு பணம் பத்தலை. எனக்கு கொஞ்சம் ஜுவல்ஸ் கொடுத்தாங்க நகை வச்சு கல்யாணத்துக்கு. கொடுக்கும்போது அது நான் வச்சுட்டேன். வச்சுட்டு திடீர் கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நகைலாம் போட்டால் சொந்தக்காரன் பார்ப்பான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரம்மா ஒரே பிறந்து கிண்டு அழுதுச்சு. இதை வந்து ஏற்றுக்கணும், எனக்கு நகை ஏற்றுக்கணும்னு பிறந்துச்சு. நேராக எட்டு போய் ஒரு கப் ஐஸ்கிரீமு, வெண்ணிலா ஐஸ்கிரீமோ அரை பிளேட் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு அன்பே ஆறு உயிரே என் செல்லமேன்னு சொல்லி அப்படியே எட்டு போய் என்ன பண்ணால் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு கவரிங் செயின், நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மோதிரம் ஒன்று, கம்பல் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் வாங்கி கொடுத்தேன். ஒரே நாள் கூத்து, ரெண்டு நாள் கூத்து முடிஞ்சிச்சு கலை. நம்மளுக்கு சொந்தமாக இடமா ஆகி போச்சு, கல்யாணத்தை பார்த்து ஆகி போச்சு, யாரும் வந்துட்டோம், ஈஸியாக முடிஞ்சிச்சு, எல்லாமே ஆயிடுச்சு. அந்த மாதிரி பண்ணு பாப்போன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். அதே மாதிரி நான் பணம்னு சொல்லிட்டு ஓடிக்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், அடுத்தவங்க கோசம் வாழாதீங்க சார், நம்மளுக்கோசம் நம்ம வாழுங்க. அடுத்த சொந்தக்காரன் வரா பந்தாக்கெல்லாம் வாழ வாழாதீங்க, நம்மளுக்கோசம் வாழ கற்றுங்க. ஒரு நாள் கூத்து ரெண்டு நாள் கூத்து காரை விற்றுப்புட்டு என்ன பண்ணுவேன், எவ்வளோ கஷ்டம். அந்த வாரம் கொடுத்துக்கு அழுகுறாரு, கண்ணு விட்டு அழுகுறாரு, நல்ல கார் வித்துருமேன்னு சொல்லிட்டு. நான் சொன்ன மாதிரி ரெண்டு நாள் கூத்துக்கு அழகாக என்ன பண்ணுங்க, கவரிங் செகையை மாட்டுங்க. ஆனால் அல்சு வர மாட்டாங்க, அன்பே ஆறு உயிரேன்னு சொல்லுங்க, அப்போ தான் தருவாங்க. அதனால் எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து ஒரு கப் ஐஸ்கிரீமுக்கும் அரை பிளேட் பிரியாணிக்கும் வாங்கிட்டாங்க. அதனால் நீங்களும் என்ன பண்ணுங்க, ஐஸ்கிரீம் கொடுப்பீங்களோ கொடுக்க மாட்டீங்களோ பண்ணுங்க, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க டீசல் பெட்ரோல். அதே மாதிரி சொல்கிற பாருங்க, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு சிறப்பான அதிரடி தள்ளுபடி நிறைய காருங்க வந்துக்குது, கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன். அதில் சின்ன ட்விஸ்ட்டும் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள், நான் சொல்கிறேன். இவ்வளோ இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். அதே பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக வீடியோ பார்க்குறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இடம் பார்த்தா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. நம்ம இருக்குது இருக்குது இடம் வந்து எங்கள் ஆற்காடு. நீங்கள் சும்மா ராணிப்பேட்டில் போய் இறங்கி, நம்ம ராணிப்பேட்டில் இறங்கிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஆற்காட்டில் பஸ் ஸ்டாண்ட்லேயே இறங்கிடுங்க, அங்கேயே பார்த்துட்டு அங்கேயே வந்துடலாம். நம்மளது நாலு சேனல் இருக்குது மொத்தம். Low budget Saravanan, low budget Kutty Mani, low budget Kutti Saravanan, low budget Kutti மணின்னு, லோ பட்ஜெட் மணி நாலு சேனல் இருக்குது. நாலு விட்டு தெருக்கி விட்டுக்கிறோம். அதில் இது விட்டா அது விட்டா இது விட்டா நாலு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வேணுன்ற மாதிரி டெய்லி அப்டேட் ஆகினே இருக்கும், விட்டுறாதீங்க. நிறைய வண்டி கம்மி கம்மியாக கொடுக்கணும், பெரிய இடம் வாங்கணும். இடத்த வாங்கி யாருக்கோசம் உங்களுக்கோசம் அந்த இடத்த வாங்கி பெரிய இடத்த கட்டி என் இடத்துல வந்து படுத்து வந்து போனீங்க நீங்கள். ஒரே ஆசை தான், எல்லோரும் ஃப்ரீயாக தரணும். என் ஆசையே ஒரே ஆசை தான், நான் இருக்கிற வரைக்கும் இந்த ரெண்டு லட்சம் சர்ப்ரைஸ் தரணுன்னே காருங்களை ஃப்ரீயாக தரணும் ஆசை. சொன்ன சொல்லு சார் காப்பாற்றுவோம் சரவணன். கண்டிப்பாக எல்லாருக்கும் கார் தரேன், விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் தரேன், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி பாருங்கள், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூறு பேர் சாப்பாடு. அப்போ எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணிவிட்டு எல்லோரும் கொடுத்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மிச்சம் இருந்துச்சு. அப்படியே என்ன பண்ண துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க அப்படியே.
அப்படி ரோடே வந்தீங்கன்னாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே எப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு இது கல்யாண மண்டபம் சார். இது விஜிஆர்னு சொல்லிட்டு பாருங்க, அப்படியே நடந்தே வரல. எல்லாம் மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்டி பாருங்க, இடம் பாருங்க. அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அது காட்டு. இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷன் ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன் போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.